பணக்காரங்களுக்கும் மில்லியனர் பில்லியனர்னு சொல்கிறோம்ல, அப்படிப்பட்ட அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு mindset இருக்குங்க. இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த mindset ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். mindset அப்படின்னாலே என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ உங்களுக்கு அந்த கேரக்டர் ஒரு ஆட்டிடியூட் இல்லைன்னா கூட ஈஸியாக சில உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் அந்த mindset டை செஞ்சுக்க முடியும். இந்த ஒரு mindset மட்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதில் வர கஷ்டங்களும் துன்பங்களும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. இது வெறும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, ஒரு உறவுக்கு நடுவில், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நடுவில் கூட எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போவீங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு இப்போ ஒரு 47 வயசு ஆகுதுங்க. ஸோ என்னோட அனுபவத்தில் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால எனக்கு இருந்த mindset இப்போ எந்த அளவுக்கு மாறி இருக்கு, அதே அனுபவத்தை தான் இப்போ நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்க போறேன். இது என்ன, நாங்கள் நமக்கு வந்து பொதுவாக மனிதர்கள் நிறைய பேருக்கு இல்லைன்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே இந்த mindset இருக்கு. என்னன்னா, இது உன்னோடது, அப்படி இல்லைன்னா இது உனக்கு இல்லை, இது என் அக்கௌண்ட்டுக்குள்ள இருக்கா, இது என்னோட பணம் தானா அப்படின்னு தெரியணும். அப்படி இல்லைன்னா இந்த பணம் எனக்கு இல்லை அப்படின்னு ஒரு கிளாரிட்டி வேணும்னு நம்ம எப்பவுமே நினைப்போம். அதாவது ஒரு கிரே ஏரியா மாதிரி நடுவில் இருக்கக்கூடாது. இந்த சொத்து உனக்கு தான்ப்பா அப்படின்னு உங்களுக்கு எழுதி வச்சிட்டாங்க அப்படின்னா நீங்க நிம்மதி. இல்ல இந்த சொத்து உனக்கு கிடையாதுப்பா, நான் அவனுக்கு எழுதி வச்சிட்டேன்னு சொல்லிட்டாலும் நிம்மதி, நம்ம மனசு நிம்மதி அடைஞ்சிரும். ஆனா இது உனக்கா உனக்கு இல்லையா அப்படிங்கிறது இப்போதைக்கு தெரியாது, வரும் ஆனா வராது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்துச்சுன்னா மென்டலா நிறைய பேர்னால அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது. எனக்கு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டா கூட அவன் பாட்டுக்கு நிம்மதியா இருந்துருவான். ஆனா இது உனக்கு வருமா வராதான்னு இன்னும் தெரியாது. அது வந்து ஹேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ரெண்டுத்துக்கும் நடுவில் தொங்கிக்கிட்டே இருக்கும். இதை பொதுமக்கள் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்னால ஹேண்டில் பண்ணவே முடியலங்க. ஒருவேளை கண்டிப்பா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இதை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ நான் சொன்ன மாதிரி பொதுவாகவே மக்களுக்கு வந்து இது என்னோடது, இது என்கிட்ட தான் இருக்கு, இது என்னோட பொருள் அப்படின்னா சந்தோஷம். இல்லையா எனக்கு வரலப்பா அது அப்படின்னாலும் சந்தோஷம். இந்த நடுவில் வருமா வராதா அப்படிங்கிறத ஹேண்டில் பண்றது தான் நிறைய பேரோட பெரிய பிரச்சனை. இது வந்து ஏழை பணக்காரன் கிடையாது, எல்லாருக்குமே, மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேங்க. இப்போ நீங்க வந்து ஒரு பஸ்ஸில் போறீங்க. அப்போ கண்டக்டர் வந்து டிக்கெட் கேட்குறாரு, நீங்க டிக்கெட் எடுக்கிறீங்க. நீங்க அவர்கிட்ட ஒரு 10 ரூபா கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு அவர் வந்து டிக்கெட் வந்து 9 ரூபா டிக்கெட்டை கொடுத்துட்டு இந்த 1 ரூபா நான் வந்து தரேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. வெறும் 1 ரூபா தான். ஆனால் நீங்க இறங்குறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அந்த அரை மணி நேரமும் நம்ம மனசுல அந்த 1 ரூபாயை அந்த ஆளு கொடுத்துருவாரா கொடுக்க மாட்டாரா, அவர் இங்கே எங்கேயும் நடந்து போகும்போது ஒவ்வொருத்தையும் நம்ம தாண்டி தாண்டி போவார், இந்த பக்கம் போவார், அந்த பக்கம் போவார். ஆனால் நமக்கு அந்த பணத்தை கொடுக்க மாட்டார். வெறும் 1 ரூபா தான். ஆனால் நம்ம மனசுக்குள்ள வந்து அது வரணும்ல, நம்ம அக்கௌண்ட்ல இருக்கிற பணம்ல, தரேன்னு சொன்னார்ல, தரணும்ல அப்படின்னு நம்ம அதையே நினைச்சிட்டு டென்ஷன் ஆகும். கரெக்டா? இது வந்து ஒருவேளை ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போறீங்க, அங்க நீங்க ஃபுட் ஆர்டர் பண்றீங்க, அங்கேயும் இதே மாதிரி பிரச்சனை வரும். அவர் வந்து 500 ரூபா கொடுப்பீங்க, 350 ரூபா ஆச்சு, 150 ரூபா நான் தரேன் சார்னு சொல்லுவாரு. தருவானா மாட்டானா தருவானா மாட்டானா நம்ம மனசு ஒரு படபடப்புலேயே இருக்கும். இது பொதுவாகவே மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஸோ நம்ம இந்த பிரச்சனையை நல்லா அறிவுபூர்வமாக ஹேண்டில் பண்ணணுங்க. இதுக்கு நான் எப்படி கற்றுக்கிட்டேங்கிறத சொல்கிறேன். இந்த பேங்க் இருக்குல்ல, பேங்க்ஸில் பார்த்தீங்கன்னா சில டேர்ம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க. NPA, நான் பெர்ஃபார்மிங் அசெட் அப்படின்வாங்க. குட் டெப்ட், அது என்ன குட் டெப்ட் நம்ம பார்ப்போம். அப்புறம் பேட் டெப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரைட் ஆஃப் அப்படின்ற வார்த்தையெல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. இதில் என்னன்னா, இப்போ குட் டெப்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்ப்போம். குட் டெப்ட் அப்படின்னா என்னன்னா, நீங்கள் யாருக்கோ கடன் கொடுத்துருக்கீங்க, அந்த கடனுக்கு அவர் ஒழுங்காக வட்டி கொடுக்குறாரு அப்படிங்கும் போது நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஒருத்தருக்கு மேலே போட்டிருக்கீங்க, அவர் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாரு, லாபம் கிடைக்குது உங்களுக்கு அப்படிங்கிற வரைக்கும் அது பேர் வந்து குட் டெப்ட் தான். நம்ம போட்டிருக்க முதலீடுக்கு நமக்கு வருமானம் நல்ல விதமாக வந்துகிட்டே இருக்குன்னா அது பேர் வந்து கடன் தான். நம்ம கொடுத்தது கடன் தான், நம்ம பணம் வெளியே தான் போயிருக்கு, ஆனாலும் அது வந்து குட் டெப்ட். புரியுதா? அடுத்து அப்ப பேட் டெப்ட்னா என்னன்னா, அப்படியே தலைகீழ பணம் கொடுத்தோம் ஆனா வராது, அது ஒரு லெவல். இந்த நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்து கடன் கொடுத்தேன், நிறைய பேருக்கு கடன் கொடுத்துருக்கோம், ஒரு பேங்க் கொடுத்துருக்கு, அதுல இந்த நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் தாண்டியும் அவங்க கொடுக்க வேண்டிய அசலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க வேண்டிய வட்டியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்ற ஒரு கேட்டகரிக்குள்ள அவங்க கொண்டு வந்து போடுறாங்க. அப்ப இந்த நான் பர்ஃபார்மிங் அசெட்டா ஒரு சில ஃபைல்ஸ் வந்து இப்ப வரையறுக்கப்பட்டிருக்கு. அதை வந்து டவுட்ஃபுல் டெப்ட் அப்படின்னு சொல்றாங்க. டவுட்ஃபுல்னா என்ன, வந்தாலும் வரும், வராம போனாலும் போகும், அந்த கேட்டகரிக்கு கொண்டு போயிடுறாங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, இத்தனை இது இருக்கு, இத்தனை கேட்டகரி இருக்கு. இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, ஒரு நல்ல பேங்க் அப்படிங்கிறத அவங்க எப்படி வரையறுக்கிறாங்கன்னா, இந்த வரா கடன் அப்படிங்கிறது இருக்குல்ல, பேட் டெப்ட் இல்லைன்னா ரைட் ஆஃப். அதாவது ரைட் ஆஃப்னா என்ன அர்த்தம், என்னோட மைண்ட்லேருந்தே என்னோட அக்கௌண்ட்ஸ் புக்லேருந்தே நான் அதை வந்து இனிமே அதை பற்றி யோசிக்க போகிறதே இல்லை, அது தொலைஞ்சு போன காசு அப்படின்னு ஒதுக்கிற ஒரு விஷயம். ரைட் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னன்னா, என் மைண்ட்லேயே இல்லைப்பா, தூக்கி எறிஞ்சிட்டேன் அந்த காசை அப்படிங்கிறது வந்து ஒரு வருஷத்துல 1% உட்பட்டு இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்மிங் பேங்காம், எக்ஸலண்ட்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு ஒரு பேங்க்கும் அவங்களோட பிஸ்னஸ் டிரான்சாக்ஷன் பண்ணும்போதே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் நான் பர்ஃபார்மிங் அசெட் வரும், வரா கடன் ஒன்று வரதான் செய்யும், அதுக்கு முன்னாலேயே அவங்க ப்ரிப்பேர்டாக இருக்காங்க. ஒரு பேங்க் வந்து மைண்டில் எப்படி இருக்குன்னா, வரா கடன் ஒன்று வரும், அதோட பெர்சன்டேஜ் தான் நம்ம கம்மியாக வச்சுக்க முடியுமே தவிர அது வரவே கூடாதுன்னு நினைக்க கூடாது. அப்படின்னு நினைச்சா பேங்க் இயங்க முடியாது. சரியா? ஒருத்தர் கூட டிஃபால்ட் பண்ணிடக்கூடாது. இப்போ 1 லட்சம் கஸ்டமர் ஹேண்டில் பண்றாங்க ஒரு பேங்க், அங்க வந்து ஒருத்தர் கூட டிஃபால்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைச்சு பயந்தா நீங்க அந்த தொழிலே செய்ய முடியாது. கரெக்டா? அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். நம்ம மைண்டில் ஒரு ப்ரொவிஷன் கொடுக்கணும். நம்ம வாழ்க்கையில எந்த தொழில் செஞ்சாலும் நம்ம தொழில் செய்யும் போது அதுல சில லாஸ் வரும், சில பேர் நம்மளை ஏமாத்துவாங்க, நீங்க கடன் கொடுத்த இடத்துல கடனை வாங்க முடியாம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் முன்னாலே தெரிஞ்சு செய்யணும். நான் சொல்ற மாதிரி 1% கம்மியான டிஃபால்ட் இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட் அப்படின்னு சொல்றாங்க. 1%க்கும் 3%க்கும் நடுவுல இருந்துச்சுன்னா அக்செப்டபிள் லிமிட்ஸ்ல இருக்குன்னு சொல்றாங்க. 3%ல இருந்து 5%க்குள்ள ஒரு வருஷத்துக்கு அந்த பேட் டெப்ட் ரைட் ஆஃப் பண்ற நிலைமைக்கு ஒரு பேங்க் போச்சுன்னா அதை வந்து காஷன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடம் தான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய இடம். இந்த பேங்க்குக்கு வந்து 3ல இருந்து 5% பேட் டெப்ட்ஸ் இருக்கு இந்த வருஷத்துல அப்படிங்கிறது வந்து இது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு அந்த பேங்க் தள்ளப்பட்டிருக்கு, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றத வார்னிங்கே. 3ல இருந்து 5% வரா கடன், அதாவது பேட் டெப்ட்ஸை ரைட் ஆஃப் பண்ற நிலைமைக்கு போனாதான் அந்த பேங்க் வந்து இப்போ காஷியஸான ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க. 5% மேல அவங்களோட வரா கடன் நிலைமை போச்சுன்னா அப்பதான் அந்த பேங்க் வந்து ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கிறதா கருதப்படுது. ஸோ 5%க்கு மேல வரா கடன் போச்சுன்னா அந்த பேங்க் வந்து ஹை ரிஸ்க்ல இருக்கு அப்படின்னு அப்பதான் அதை வந்து ஒரு கேட்டகரைஸ் பண்றாங்க. ஸோ நம்மளும் நம்ம மனசுக்குள்ள எந்த தொழில் பண்ணாலும் நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளை ஒருத்தர் கூட ஏமாத்திடக்கூடாதுப்பா. நீங்க ஏமாறாம இருக்கிறதுக்கு தான் வேலை பார்க்குறீங்க. அது சொல்லி தர வேண்டிய அவசியமே இல்லை மனுஷங்களுக்கு. நம்ம பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபா கீழே போடுறதா இருந்தா கூட பொதுவாகவே அதை 1,00,000 தடவை யோசிப்போம். வாய்க்குள்ள போடுற உணவு இருக்கு பாருங்க, அதை தான் நம்ம யோசிக்கிறதே கிடையாது. எதை கிடைச்சாலும் வாய்க்கு தூக்கி போட்டுக்கிறது. அதனால தான் உடம்புல எல்லா நோயும் வருது. ஆனால் பணத்தை ஒரு ரூபா எடுத்து வெளியில செலவு பண்ணதாலும் அது 28 தடவை யோசிக்கிறோம் நம்ம, கரெக்டா? அதனால அது சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை மனுஷங்களுக்கு. நம்ம ஜாக்கிரதையாக தான் இருப்போம். ஆனால் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அப்படி நம்ம ஒரு தொழில் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி லாஸ் வருமா அப்படின்னா அது ஒரு 1%க்குள்ள இல்லைன்னா அதிகபட்சம் ஒரு 3-4% வரதான் செய்யும். அதுக்கு நம்ம மென்டலாக ப்ரிப்பேர் ஆகிக்கணும். அதுக்காக லாஸ் வந்து 90% வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படி நான் சொல்லலை. ஸோ இந்த பேங்க் மாதிரி ஒரு சில டிரான்சாக்ஷனாக நமக்கு லாஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஜாக்கிரதையாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு நஷ்டம் வரும். அந்த நஷ்டத்துக்கு நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்தால் தான் நீங்கள் ஒரு மில்லியனராகவும் பில்லியனராகவும் ஆக முடியும். அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் மில்லியனர் ஆகுறீங்களோ இல்லையோ, பில்லியனர் ஆகுறீங்களோ இல்லையோங்க, தொழில் பண்ணணும்னாலே நீங்கள் நான் எந்த ஒருத்தர்கிட்ட கூட ஏமாந்துடக்கூடாது, ஒரு இடத்துல கூட என் பணம் தொலைஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தொழில் செய்யறதுக்கே லாய்க்கில். நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு கம்பெனியில் நிம்மதியாக சந்தோஷமாக வேலைக்கு போங்க, அதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மைண்ட் செட்டை வளர்த்துக்கோங்க. இது வந்து வெறும் பணத்துக்கு மட்டும் இல்லைங்க, நான் சொன்ன மாதிரி உறவுகளுக்கு நடுவில் கூட எல்லார்கிட்டையும் அன்பாக பழகுங்க, எல்லாருக்கும் நல்லதை செய்யுங்க. ஆனால் எல்லாரும் திரும்ப உங்களுக்கு தருவாங்கன்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. அங்கேயும் இந்த ரைட் ஆஃப் பண்ண வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும். சில பேரை கழிச்சு கட்டி தூக்கி எறிகிற நிலைமை வரும். ஏன்னா அவங்க அப்படி நடந்துக்குவாங்க. ஸோ அதுக்கு ஒரு 5%க்குள்ள நம்ம ரைட் ஆஃப் பண்ற நிலைமையில இருக்கோமா அப்படின்னா நம்ம நல்ல உறவுகளை மெயின்டைன் பண்றோம்னு அர்த்தம். இப்போ எனக்கு இத்தனை வியூவர்ஸ் இருக்கீங்க, இதுல எனக்கு வந்து 98% மக்கள் வந்து எனக்கு லைக்ஸ் போட்டிருக்கீங்க. இப்போ புதுசாக ஆரம்பிச்ச இந்த சேனல் சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அப்போ என்னோட அந்த பேட் டெப்ஸ் அப்படிங்கிறது 2%க்கும் உட்பட்டு தான் இருக்கு, கரெக்டா? எனக்கு வந்து ரைட் ஆஃப் பண்ண வேண்டிய நிலைமையிலையோ இல்லைன்னா என்ன ரைட் ஆஃப் பண்ணவங்க வெறும் 2% தான். 98% மக்கள் வந்து என்ன வரவேற்கிறீங்க அப்படின்னா எல்லாம் சரியா போகுதுன்னு அர்த்தம். ஸோ இது வந்து வெறும் பணம் மட்டும் கிடையாது, உறவுகளுக்கு நடுவுலையும் நம்ம இந்த ரைட் ஆஃப் பண்ற ஹேபிட்டையும் ஒரு பேட் டெப்ட், அந்த என்பிஏன்னு சொல்றோம்ல, என்பிஏனா நான் பெர்ஃபார்மிங் அசர்ட், இந்த மாதிரி ப்ரொவிஷன்ஸை மென்டலாக நம்ம கொடுத்துக்கிட்டோம்னா நம்ம மைண்டு எப்பவும் ஹாப்பியாக சந்தோஷமா இருக்கும். நன்றிங்க.